காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது அதிபத்த நாயனாருடைய வரலாறு. சோழ நாட்டிலே கடற்கரை பட்டினமாக விளங்கக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்திலே நுழைப்பாடி என்னும் ஊரில் அவதரித்த திருமகனார் அதிபத்தர். பரதவர் குலத்தில் அவதரித்த சிவன் அடியார். மீன் பிடிப்பது இவருடைய தொழில். இந்த துறைமுகப்பட்டினத்திலே நாகப்பட்டினம் மாவட்டத்திலே பரதவர் குலத்தில் அவதரித்த இந்த சிவனடியார் அந்த வகுப்பின் தலைவராக விளங்கினார். மீன் பிடிப்பதில் அவருக்கு சிறந்த பயிற்சி இருந்தது. சிறந்த சிவனடியார். நீங்கள் திருவாசகத்தில் பார்க்கலாம், சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை, கேடுபடா திருவடியை மறப்பேனோன்னு மாணிக்க வாசக சுவாமிகள் பாடுறா போல சிவனுடைய திருவடியை மறவாத நெறியாளர். இவர் என்ன செய்வார்? ஒவ்வொரு நாளும் கட்டுமரத்தில் ஏறி, கடற்கரை பட்டினம்னு சொன்னோம் இல்லையா, அந்த கடலில் அவர் ஏறி தன்னுடைய வகுப்பை சேர்ந்தவர்களோட வலையை எடுத்துக்கிட்டு நடுக்கடலில் போயிட்டு ஆழமான இடத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு வருவார். அந்த வலையில் சிக்கிற சிறந்ததான ஒரு மீனை அதை சிவனுக்குன்னு அர்ப்பணிப்பார். அதை கடலிலேயே மறுபடியும் விட்டுடுவார். இது அவருடைய வழக்கமான தொண்டாக இருந்தது. இறைவனுக்குன்னு நாம் எதையாவது அர்ப்பணிக்கணும். எதைன்னு அவர் பண்ண முடியும்? ஏன்னா அவர் பிறந்ததோ பரதவர் குலம். அந்தணர் குலத்தில் அவதரித்திருந்தாலும் வேதங்களை கற்று சிவனை நாம் வணங்கி கொண்டிருக்கலாம். அல்லது வணிகர் குலத்தில் பிறந்திருந்தாலும் பெரும் செல்வந்தராக இருந்து சிவப்பணிகளையும் அறப்பணிகளையும் ஆற்றலாம். ஆனால் இவர் பிறந்ததோ மீன் பிடிப்பதே தொழிலாக கொண்ட பரதவர் குலம். என்ன கொடுக்க முடியும் சிவனுக்குன்னு? தன்கிட்ட என்ன இருக்கும் சிறந்ததாக அதையே அவர் என்ன பண்ணுறாரு, சிவனுக்குன்னு விரும்பி கொடுக்கறாரு. இது அவருடைய தொண்டாக இருந்தது. நியமம்னு சொல்லுவோம் இல்லையா, தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல் இறைவனுக்காக என்று. அதில் அவர் வழுவாது இருந்தார். சிவன் இறைவன் அடியார்களுக்குன்னு ஒரு ஆயுதம் வச்சிருப்பார். நீங்கள் குங்கிலிய கலய நாயனாருடைய கதையிலையும் பார்க்கலாம், வருமான்ற ஆயுதத்தை கொடுப்பார். அப்பொழுதும் சிவனை மறக்காமல் இருக்கிறார்களா சிவனடியார்கள், அதை அவர் சோதித்து பார்த்து விடுவார். இங்கேயும் அப்படிதான் செஞ்சார் சிவன்.
தொடர்ந்து இவர் கடலுக்கு போகிறாரு, கட்டுமரத்தை எடுத்துக்கிட்டு, மீன்பிடி அந்த வலையெல்லாம் கொண்டுக்கிட்டு. என்ன செய்ய முடியும்? மீனை தானே விடுறாரு அவர் கடலில். அப்போ என்ன பண்ண முடியும்? கடலில் இவர் தொடர்ந்து மீன் பிடிக்கும் போது ஒரு மீன் மட்டுமே கிடைக்கிறா போல ஒரு தந்திரம் பண்ணுறாரு சிவபெருமான். தன்னுடைய சிவலீலை அது. பார்க்கிறார் அதிபத்த நாயனார். அவருக்கு குடும்பம் உண்டு, மனைவி உண்டு, தன்னுடைய இனத்தார்கள், உற்றார் உறவினர் அத்தனை பேருக்கும் அவர் தலைவராக விளங்கியவர். அவருடைய வலையில என்ன சிக்குது பாருங்க. தொடர்ந்து சில நாட்களாக ஒரு மீன் மட்டுமே சிக்குது. அந்த ஒரு மீனையும் சிவனுக்குன்னு அர்ப்பணிக்கிறாரான்னு பார்க்கிறாரு கைலாசவாசன். தவறாம இருக்கிறாரு அதிபத்த நாயனார். ஒரு மீன் கிடைச்சாலும் அதுலேயும் உறுதியா இருக்காரு. கொண்டு போய் கடல்லையே விட்டுடுறாரு. அப்போ வீட்டில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. ஏன்னா மீன் பிடிச்சி அதை கொண்டு போயிட்டு விற்றாதானே அவங்களுக்கு சாப்பாடு. அப்போ வறுமை வந்துடுது. பல நாள் பட்டினி. தொடர்ந்து ஒரு மீன் மட்டுமே கிடைக்குது வலையில். அன்றும் வழக்கம் போல் சிவபெருமான மனசில் வணங்கிக்கிட்டு கட்டு மரத்தை எடுத்துக்கிட்டு நடுக்கடலில் போகிறாரு அதிபத்த நாயனார் மீன் பிடிக்க. அன்னைக்கு சிவனோட லீலையில் உச்சம் பாருங்க, ஒரு தங்க மீன் கிடைக்குது. ஏன்னா கடலில் மீன் மாத்திரம் கிடைக்கிறது இல்லையே, பவளமும் கிடைக்கும், முத்தும் கிடைக்கும் இல்லையா? அதி அற்புதமான பொருட்கள் தானே அவைகள். அன்று வலை வீசும்போது பார்த்தாக்கா ஒரு அற்புதமான தங்க மீன், நவரத்தனங்கள் பதிக்கப்பட்ட அந்த தங்க மீனை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது? இன்னைக்கு ஒரு நாள் இந்த மீனை வச்சுக்கிட்டு மறுநாள் வலையில வீசும்போது ரெண்டு மீனாக கொடுத்துடலாம் இல்லையா சிவபெருமானுக்கு? இன்றைக்கும் சேர்த்து நாளைக்கு கொடுத்துட்றேன்னு நம்ம செஞ்சிடலாம் இல்லையா? சாதாரண மனிதர்கள் இப்படி நினைக்கலாம். ஆனால் அவர் தான் பேர்லேயே அதிபத்தர்னு வச்சிருக்காரு, அவர் எப்படி இந்த நெறியிலேருந்து தவறுவார்? பார்த்தாரு, கொஞ்சமும் யோசிக்கலை அதிபத்த நாயனார். வலையில சிக்கினது தங்க மீன் நல்லா தெரியும், இருந்தால் என்ன பண்ணுறாரு? சிவனுக்கே அர்ப்பணம்னு சொல்லிட்டு கடல்ல விடுறாரு. என்ன ஒரு பக்தி பாருங்க. யாரு ஜெயிச்சாங்க இந்த சோதனையில? அதிபத்தரா சிவனான்னு பார்க்கும் பொழுது அதிபத்த நாயனார் தானே ஜெயிக்கிறாரு. காயாரோகண சுவாமின்னு சொல்லிட்டு இறைவனுடைய திருநாமம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக ஒவ்வொரு நாளும் அவங்க கொண்டாடுறாங்க. நீலாயதாட்சி அம்மன் உடனுரை காயாரோகண சுவாமி நாகப்பட்டினம் மாவட்டத்திலே சிறந்ததாக விளங்கக்கூடிய அந்த ஸ்தலத்திலே இந்த கதையை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் இவருக்கு குரு பூஜை நடத்துகிறார்கள். இவருடைய அவதார தலமும் நாகப்பட்டினம் மாவட்டமே, முக்தி தலமும் அதுவே. சிறந்ததான ஒரு மீன் கிடைத்தாலும் அதையும் சிவனுக்கே என்று அர்ப்பணம் செய்தவர் அல்லவா? விரிதிரைசூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில அற்புதமா சிறப்பிச்சு பாடுறாரு.
சிவன் காட்சி கொடுக்கறாரு தங்க மீனை கடல்ல விடும்போது. எப்பேற்பட்ட சிவபக்தன் நீ, வறுமையிலும் உன்னுடைய நெறி தவறாம விளங்கனியே, உன்னுடைய நியமத்தை காப்பாத்தன இல்லையா, உனக்கு சிவபதம் உண்டு, கைலாய பதவி உண்டு கொடுக்கறாரு கைலாசவாசன். என்ன ஒரு பேர் அவருக்கு. சிவனடியார்களுக்கு எத்தனை துன்பங்கள் நேர்ந்தாலும் அதில் உறுதியோடு இருந்தால் சிவபதம் பெறலாம் என்பதே அதிபத்த நாயனார் நமக்கு விட்டு சென்ற அற்புதமான சான்று. சிவனடியார்களை வணங்குவோம், சிவபதம் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.